இயக்குனர் பாரதி கண்ணன் அவர்கள் சமீபத்தில் இவருடைய வீடியோக்கள்லாம் ரொம்ப சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு, எல்லா சமூக வலைதள பக்கங்கள்லையும். உதாரணத்துக்கு நடிகர் கார்த்திக் அவர்கள் குறித்து இவர் வெளியிட்டிருந்த ஒரு வீடியோ, அதில் அவரை கார்த்தி அவர்களை அப்படியே இமிட்டேட் பண்ணி அவர் பேசியிருந்தது வந்து பயங்கர வைரலாச்சு. எல்லாருமே பார்த்து பயங்கரமாக சிரித்து பயங்கரமாக ஷேர் பண்ணாங்க. அந்த வகையில் இவர் சூப்பர் ஸ்டாருக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்குமான ஒரு வித்தியாசம் குறித்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஒரு ரெண்டு இன்டர்வியூவில் வந்து இவர் அதை வேறு வேறு விதமாக சொல்லியிருக்காரு. அதை பார்க்கும்போதே நமக்கு எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களும் மாறுது மனிதனுக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதுலேயும் சூப்பர் ஸ்டாருக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்குமான வித்தியாசத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போது பாண்டியன் படம், rajinikanth அவர்கள் நடித்த படம், அதோடைய விநியோகஸ்தக உரிமையை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸை அவர் வாங்கியிருக்காரு பாரதி கண்ணன் அவர்கள். வாங்கினதுக்கப்புறம் அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அவ்வளோ பெரிய வசூல் இல்லை. ஆனால் படம் தோல்வி கிடையாது, வெற்றி படம் தான். ஆனால் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக போகல அப்படிங்கிறத rajinikanth அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே rajinikanth அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் கொஞ்சம் சரியாக போகல, ரைட்டு, கொஞ்சம் ஓல்டு ஸ்டைல் ஆயிடுச்சு, சரி சாரி சாரி நம்ம அடுத்து நல்லா பண்ணலாம், கொஞ்சம் கம்மியாக தானே வாங்கினீங்க படம், ஏன்னா நானே சொன்னேன் ரொம்ப பெருசாலாம் வந்து விற்காதீங்க, லாபம் வந்தால் போதும் யாருக்கும் நஷ்டம் ஆகாமல் அப்படின்னு சொல்லி நான் அப்படி தான் சொன்னேன், யாரும் உங்களுக்கு நஷ்டம் இல்லைல்ல அப்படின்னு ரஜினி சார் கேட்டார். உடனே நானும் இல்லை சார் நஷ்டம் இல்லை எதுவும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த வகையில் அந்த படம் வந்து முத்துராமன் சாருடைய யூனிட்டுக்காக பண்ணி கொடுத்த படம் தான் பாண்டியன். அதில் வந்து எல்லாருக்கும் வந்து வீடு கட்டி எல்லாருமே வந்து செட்டில் ஆனாங்க. அதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் ஒரு வித்தியாசத்தை நான் சொல்லி ஆகணும். ரஜினி சார்கிட்ட போய் படம் வந்து கொஞ்சம் சரியாக போகல சார், எதிர்பார்த்த அளவுக்கு போகல சார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து அந்த விமர்சனத்தை ஏற்றுக்குவார், அக்செப்ட் பண்ணிக்குவார். நஷ்டமானால் பணத்தை வந்து திருப்பி கொடுப்பார். அந்த பண்பு வந்து ரஜினி சார்கிட்ட வந்து இருக்குது. கமல் சார்கிட்ட போய் சொன்னால் அவர் வந்து ஏற்றுக்கவே மாட்டார். உதாரணத்துக்கு குணா படத்தை பற்றி நான் அவர்கிட்ட சொன்னேன். குணா படத்தோட ரைட்ஸை நான் தான் வாங்கியிருந்தேன், படம் வந்து நஷ்டம். நான் வந்து இந்த மாதிரி குணா படத்துக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். ஆரம்பித்த உடனே குணா படத்துக்கு என்ன, குணா படத்துக்கு என்ன அப்படின்னாரு. இல்லை சார் கொஞ்சம் கமர்ஷியலாக அப்படின்னு உடனே, அதெல்லாம் தப்பாக பேசாதீங்க, குணா படம்லாம் வந்து நல்ல படம், அதெல்லாம் வேறு லெவல் படம், அதெல்லாம் வந்து மக்கள் ரசிக்கணும் கொண்டாடணும் அப்படின்ட்டு அவர் பாட்டு எந்திரிச்சு போயிட்டார். இதுதான் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் வித்தியாசம். அதேமாதிரி ரஜினி சாரை போய் நான் வந்து இப்போ இன்டர்வியூ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களை கூப்பிட்டு போனால் ரஜினி சார் வந்து பார்த்துட்டு, வாங்க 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 எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஆங்கரிங் பண்ணுறீங்களா, நல்லா பண்ணுறீங்களா அப்படின்ட்டு வந்து புது ஆள்கிட்ட பேசுகிற மாதிரியே பேச மாட்டார். ரொம்ப நாள் பழகுனவர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவார். இதுவே கமல் சார்கிட்ட உங்களை கூப்பிட்டு போனால் யார் வரு என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்பார். இதுதான் ஒவ்வொருத்தருக்குமான வித்தியாசம், ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் அது. இதுதான் ரஜினி சாருடைய கேரக்டர். அது மாதிரி வந்து எல்லாருக்கும் வந்து இருக்காது அப்படின்னு பாரதி கண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒருத்தர் வந்து ஒரு நடிகராக சாதனை பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அதை தாண்டி ஒருத்தருடைய குவாலிட்டிஸ், பண்பு நலன்கள் வந்து எவ்வளோ முக்கியமாக இருக்குது. அது rajinikanth அவர்கள்ட்ட இருக்கிறது தான் இப்போ வரைக்கும் அவரை வந்து நீடித்து நிலைக்க வச்சிருக்கு. இன்னும் வந்து நிற்பார் மக்களுடைய மனதிலும் எல்லாருடைய மனதிலும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. நீங்கள் பாரதி கண்ணன் அவர்களுடைய இந்த இன்டர்வியூ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.